வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். இன்றைக்கு வந்து நவராத்திரியின் நாலாம் நாள். இன்று வந்து நாம் வந்து கழுத்தில் மகாலட்சுமியை வைத்து துதிக்க வேண்டும். இன்று அம்பிகை வந்து மகாலட்சுமி ரூபமாக நம் இல்லத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். இன்று ஆரஞ்சு வண்ண உடை உடுத்தி அம்பாளை நாம் மகாலட்சுமியாக பாவிக்க வேண்டும். பாவித்து நாம் வணங்க சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் காராமணி சுண்டலும் நான் வைத்துள்ளேன். நம்ம வந்து மகாலட்சுமியை எப்படி கும்பிட வேணும் தெரியுமா? எப்பயும் வந்து நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலே நம்ம என்ன பண்றோம், நல்லா ரெடி பண்ணிட்டு நம்ம அவங்கள இன்வைட் பண்றதுக்கு தயாரா இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வர்றப்ப நம்ம நல்ல ஆடை அணிகளை அணிந்து கொண்டு நன்கு அழகாக உடை உடுத்தி கொண்டு நாம் வந்து அம்பாளை துதித்தால் அவள் மனம் மகிழ்வாள். இருப்பதில் நல்லதாக நாம் சுத்தமாக உடுத்தி சுத்தமான உடைகளை அணிந்து நாம் வந்து வணங்க வேண்டும். நல்ல மனதோடு நன்கு நாம் வந்து என்ன மனமகிழ்ந்து அவளை வணங்கினால், உருகி மனம் உருகி வழிபட்டால் அவள் கண்டிப்பாக அருள் தருவாள். செல்வ வளம் என்றென்றும் அவரவர்கள் இல்லத்தில் இருக்க அன்னை அருள்வாள். நன்றி, வணக்கம்.